வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். எதிலும் சிந்தித்து செயற்படுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் ஒரு விதமான குழப்பங்கள் உண்டாகும். வழக்கு சார்ந்த விடயங்களில் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். கடகராசி நேயர்களே, எதிலும் ஆர்வத்தோடு செயற்படுவீர்கள். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீடுகளை தவிர்க்கவும். ஆடம்பர பொருட்களினான சேமிப்பு குறையும். கன்னிராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விடயங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளினால் மனதில் குழப்பங்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, மனதுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்களே, கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். பயணங்களினால் நிதானம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வரவுக்கு மீறிய செலவுகளினால் நெருக்கடிகள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். மீனராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.